Bigg Boss season 7 27th இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னியோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ. அதில் பார்த்தீங்கன்னா அதே தான் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் தான் போயிட்டுருக்கு. செகண்ட் டாஸ்க்கு போயிட்டுருக்கு. இவனுங்க இந்த முயலையெல்லாம் விடமாட்டானுங்க போல இருக்குது. இதையே சுற்றி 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 வரானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நேற்று மாதிரி தான் 3 கார்டு ஷஃபில் பண்ணி அது மாதிரி தான் எடுக்கிறாங்க. லக்கி கார்டு மாதிரி எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் பட்டன் இருக்குது, ரெட் பட்டன் இருக்குது. ஸ்னேக் அண்ட் லேடர் கேம் மாதிரி தான். அதாவது பாயிண்ட்ஸ் மேலே இருக்கிறவங்கள அடித்து கீழே தள்ளிட்டு தள்ளிட்டு மேலே போகிற மாதிரி அப்படியான ஒரு கேம் தான் வச்சுருக்கிறாங்க. Dinesh என்ன பண்ணுறாருன்னா அஸ் யூஷுவல் Vichitra தான். Vichitra மேம்க்கு வந்து வயசு இருக்குதே தவிர அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா Dinesh ஐ இவனும் நம்மளுடைய ஏஜ் குரூப் தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vichitra மேம் உங்களுக்கு வந்து வயசு இருக்குது, அவனுக்கு இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலாம் அவன் லைஃப்பை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்களாம் அவன் கூட போட்டி போடாதீங்க, என்னதான் அங்கே இருக்கிறவங்களோட கொஞ்சம் ஏஜாக இருந்தால் கூட சரி உங்கள் லெவல் கிடையாது அப்படின்றத இவங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் விஜய் வர்மாவும் தான், ஏன்னா அவங்க கலந்துக்க முடியாது, ஸோ அவங்க தான் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஸ்பாய்லர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ரவீனா. இந்த ரவீனாவை என்ன சொல்கிறதுனே தெரியல, எல்லாருடைய கேமையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே இருக்குன்றதுல கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. இப்போ வந்து அதுக்கு வந்து எலிமினேஷன் கார்டு, ட்ரம்ப் கார்டு மாதிரி கிடச்சிருக்கு கையில். ஆனால் அது என்ன பண்ணிச்சுன்னா யார் அடிச்சிருக்கலாம், புள்ளி கேங்க்லேருந்து யாரையாவது அடிச்சிருந்துருக்கலாம், Poornima அடிச்சிருக்கலாம், Maya வை அடிச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நேற்று என்னை யார் எலிமினேஷன் பண்ணது அப்படின்னு கேட்குது. Maya வும் Poornima வும் கை தூக்குறாங்க. ஆனால் அவங்கள அடிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை. இல்லை அவங்க கேங்கில் இருந்த நிக்சன் யாராவது அடிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை. நேராக கொண்டு போயிட்டு விஷ்ணுவை இது பண்ணுது, எலிமினேஷன் பண்ணுது. விஷ்ணுவால் இந்த கேமில் விளையாடுற வாய்ப்பையே வந்து பறிச்சிடுது. இந்த ரவீனா இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். இருக்கிற தான் கேம் மட்டும் இல்லாத மூளைன்றது கிடையாது, அத்தனை பேர் கேமையும் ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது தான் இதில் வந்து நிதர்சனமான உண்மையாக தெரியுது. முதல்ல அதை மிட்வீக் eviction போட்டு வெளில துரத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேம் எல்லாமே இந்த Maya புள்ளி கேங்குக்கு அப்படியே சாதகமான கேமாகவே இவங்க கொண்டுட்டு வராங்க அப்படின்றத இது மூலமாக பார்க்க முடியுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா டிக்கெட் டு ஃபினாலேக்கு இந்த புள்ளி கேங்லேருந்து Maya வையோ இல்லை Poornima வையோ அனுப்புறதுக்கு இந்த டீம் வந்து நல்லா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் Dinesh என்ன பண்ணுறாரு, Vichitra வை அடித்து உட்கார வச்சிடுறாரு. இப்படியே ஒருத்தர் அடித்து ஒருத்தர் போகிறாங்க. விஷ்ணுவாலையும் விளையாட முடியல. இப்போ mani யும் அவுட் ஆகிட்டு வெளில வந்துடுறாரு. அப்படின்னும் போது புள்ளி கேங் மொத்தமும் அங்கே இருக்குது, கேம்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த டாஸ்க்கை நிச்சயமாகவே புள்ளி கேங் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இதுக்கு முழு முதல் காரணமே இந்த ரவீனா தான். இந்த ரவீனாவை வெளில பற்றி விட்டால் தான் கேம் நல்லாயிருக்கும். இது டோட்டல் கேம் ஸ்பாய்லர் அப்படின்றது இந்த ரவீனா மட்டும்தான். சும்மா கெக்க கெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு தான் விளையாடுறது கேமு கேவலமான கேம் இல்லாத மற்றவங்க கேமையும் கேவலப்படுத்திட்டு உட்காந்துருக்கு அப்படின்றதுல மாற்றமே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடித்து அடித்து மேலே போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இதில் நிச்சயமாகவே Dinesh உம் வர முடியல, Vichitra வும் வெளில போயாச்சு. அதாவது இந்த பக்கம் இருந்த எல்லாருமே போயாச்சு. mani யும் போயாச்சு, விஷ்ணுவும் போயாச்சு, அர்ச்சனாவும் விளையாடுறது வாய்ப்பே கிடையாது. இப்போ யார் இருக்கிறா? ஆஸ் யூஷுவல் புள்ளி கேங்க் மட்டும்தான். இன்றைக்கி பாயிண்ட்ஸை எடுக்க போகிறது யாருன்னா புள்ளி கேங்க்கு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓட்டிங் அனலைசஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ளேஸ் மாறி மாறி வந்துட்டுருக்கு. அதாவது ஃபஸ்ட் ப்ளேஸ் mani க்கும் Dinesh க்கும் மாறி மாறி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸில் அதான் ரெண்டு பேரும் தான் மாறி வராங்க, 1 and 2 அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு, விஜய்வர்மா இப்படின்ட்டு லைனாக இருக்கிறாங்க. கடைசி பிளேஸில் யார் இருக்கிறான்னா Maya இருக்கிறா. அதுக்கு முன்னாடி நிக்சன், அதுக்கு முன்னாடி இவ ரவீனா. இந்த மூணுமே தேவையில்லாத ஆணி தான். இது மூணுத்தையும் பிடுங்கி வெளில போடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறோம். இந்த மிட்வீக் எவிக்ஷனில் யாரையாவது ஒருத்தரை வெளில அனுப்பணும். அதுக்கப்புறம் இந்த வீக்கெண்டில் ரெண்டு பேரை வெளில தூக்கணும். இப்படி தூக்குனா மட்டும்தான் இந்த கேம் வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த பிக் பாஸ் டீம் என்ன வேணாச்சும் தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா ஓட்டிங்கில் கீழே இருந்த Maya நேமை தூக்கி மேலே வச்சுருக்கிறானுங்க. ஓட்டு என்னவோ கம்மி தான் இருந்தால் கூட மேலே எதுக்கு கொண்டு போய் வைக்கணும்? மக்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகி ஓட்டு போட்டுற போகிறாங்களா என்ன? எதுவும் கிடையாது. பிக் பாஸ் டீம் என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்கன்ட்டு இப்போ நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா Maya லிஸ்ட்டில் இருக்கிறா, Maya கண்டிப்பாக வெளில போயே ஆகணும். நிக்சன் லிஸ்ட்டில் இருக்கான், நிக்சன் வெளில போயே ஆகணும். மிட்வீக் eviction போட்டு ரவீனாவை வெளில துரத்தி அடிக்கணும். இப்படின்னும் போது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னுட்டு நம்மளை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவங்களும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணுறாங்க. அடுத்த சீசன்லாம் எடுக்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு இதை செய்யணும்னு நினைக்கிறோம்.